கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் சர்வதேச விமான நிலையம் அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசு நிலம் கையகப்படுத்துவது தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதற்கு விவசாயிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். விளைநிலங்களை கையகப்படுத்துவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என திட்டவட்டமாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஓசூரில் சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்படும் என்று கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு சட்டமன்றத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து விமான நிலையம் அமைப்பதற்கான இடம் தேர்வு செய்வது உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வந்திருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக ஓசூர் அருகே உள்ள பலவனப்பள்ளி, முத்தாளி, அடவனப்பள்ளி, தாசப்பள்ளி, பெத்தமுத்தாளி, அட்டூர், அலேநத்தம், காருப்பள்ளி, நந்திமங்கலம், சூடகொண்டப்பள்ளி, மிடுதேப்பள்ளி ஆகிய பதினோரு கிராமங்களில் உள்ள விவசாய நிலங்களை சுமார் விவசாய இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு விமான நிலையம் அமைப்பதற்கான வரைவு திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசின் இந்த நடவடிக்கைக்கு விவசாயிகள் இடையே கடும் எதிர்ப்பு தெரிவித்து இன்று நந்திமங்கலம் கிராமத்தில் விவசாயிகள் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் செய்தி தொடர்பாளர் நரசிம்மன், அதிமுக முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி, பாட்டாளி மக்கள் கட்சியின் உழவர் பேரவை மாநில செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி உட்பட விவசாய சங்க பிரதிநிதிகள் மற்றும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்றனர். அப்போது விவசாயிகள் தரப்பில் விமான நிலையம் அமைப்பதற்கு தங்களின் விளைநிலங்களை விட்டுத்தர மாட்டோம் என்றும் எங்களுக்கு விமான நிலையம் தேவையில்லை எனவும் ஒருமித்த குரலில் அனைவரும் தெரிவித்தனர். மேலும் ஏற்கனவே பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்காக ஏராளமான ஏக்கர் பரப்பளவில் விவசாய நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு திட்டங்கள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது விளைநிலங்களை கையகப்படுத்தி விவசாயிகளை பாதிக்கும் இந்த விமான நிலைய திட்டம் ஒருபோதும் ஓசூரில் நிறைவேற்றப்படாது என அதிமுக முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி உறுதிபட தெரிவித்து பேசினார். தொடர்ந்து பேசிய பாட்டாளி மக்கள் கட்சியின் உழவர் பேரவை மாநில செயலாளர் வேலுசாமி, விவசாயிகளை பாதிக்கும் எந்த திட்டங்களையும் நிறைவேற்றுவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அதேபோல தற்பொழுது விவசாயிகள் விளைநிலங்களை கையகப்படுத்தி விமான நிலையம் அமைப்பதற்கான திட்டத்திற்கு கண்டனம் தெரிவிப்பதுடன் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அனைத்து விவசாயிகளும் உறுதுணையாக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கும் என அவர் பேசினார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பாரதிய ஜனதா கட்சியின் செய்தி தொடர்பாளர் நரசிம்மன், ஓசூர் பகுதியில் விவசாய நிலங்களை கையகப்படுத்தி புதிய விமான நிலையம் அமைப்பதற்கு மாநில அரசு முயற்சி செய்து வருகிறது. ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் இந்த பகுதியில் விமான நிலையம் வரக்கூடாது என அனைத்து விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இதற்காக மாநில அரசு சார்பில் நிலங்களை கையகப்படுத்தும் நடவடிக்கையை உடனடியாக நிறுத்த வேண்டும். விமான நிலையம் அமைப்பது என்ற பெயரில் இந்த பகுதியில் இருந்து ஒரு ஏக்கர் நிலம் கூட கையகப்படுத்தப்படக்கூடாது. இந்த கையகப்படுத்தும் நடவடிக்கைக்கு அனைத்து தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவிக்கும் சூழல் உருவாகியுள்ளது.
இவ்வாறு இந்த நடவடிக்கையை மாநில அரசு கைவிடவில்லை என்றால் மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என அவர் அப்போது எச்சரித்தார்.
இங்கே விவசாயத்தை செய்வதற்கு வழிகோல வேண்டும், இந்த பகுதியிலே விமான நிலையம் வரக்கூடாது என்ற ஒரே கோரிக்கையை வைத்து இந்த மக்கள் மத்தியிலே இன்றைக்கு நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். அதற்காக இங்கிருக்கின்ற நிலங்களை மாநில அரசாங்கம் டிட்கோவின் மூலமாக கையகப்படுத்துவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். ஒரு ஏக்கர் நிலம் கூட இந்த பகுதியிலே இங்கே வரக்கூடிய விமான நிலையம் என்ற பெயருக்கு எடுக்கக்கூடாது. அது தவறினால் இந்த அரசாங்கத்திற்கு விவசாய சங்கங்களும் விவசாய பொதுமக்களும் அரசியல் இயக்கங்கள் அத்தனை பேருமே எதிர்க்கின்ற ஒரு மிகப்பெரிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இங்கே மாவட்ட ஆட்சியர் முருகன் அவர்களுடைய முன்னிலையிலே விரைவிலேயே தமிழக அரசாங்கம் அந்த கொள்கையை விடுகின்ற அளவிற்கு, தமிழகமே எதிர்பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு விவசாய போராட்டத்தை நாங்கள் நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம். இங்கே அரசியல் பேசுவதில்லை. விவசாயம் பாதுகாக்கப்பட வேண்டும், விவசாய நிலம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதை இங்கே தெளிவாக தெரிவித்திருக்கின்றோம்.